ஹலோ நண்பர்களே, குவைத் உட்பட பல நாடுகள் தற்பொழுது இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நூற்றி இரண்டு குண்டுகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருக்கு. எங்கேருந்து அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறையா குவைத் பற்றிய செய்திகளும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸை ஒரு வருட வேலிடிட்டியிலேருந்து மூன்று வருட வேலிடிட்டியாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவர்கள் வந்து மாற்றியிருந்தாங்க. இதற்காக பல வெளிநாட்டவர்கள் வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையிலையுமே அதற்கான சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் மொபைல் ஐடி, குவைத் மொபைல் ஐடியில் மட்டுமே நீங்கள் அந்த லைசன்ஸை காமிச்சா போதும் போலீஸ்கிட்ட, அது மட்டுமே போதும். நீங்கள் நேரடியாக உண்மையிலேயே அந்த டிரைவிங் லைசன்ஸை கையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் தற்பொழுது தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்காத குவைத்திகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து தற்போது வந்திருக்கு. என்னென்னா, நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அவர்களுடைய க வங்கி கணக்குகள் எல்லாமே முடக்கப்பட்டுரும். அவங்க பணத்தை உள்ளேருந்து எடுக்கவே முடியாது. அதே போல் அவர்களுக்கான வங்கி பரிவர்த்தனைகள் எதுவுமே வந்து செய்ய முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் இன்னையிலேருந்தே பார்த்திங்கன்னா அவர்களுக்கான எந்த ஒரு சேவைகளும் குவைத்தில் வந்து கிடைக்காது, மின்னணு சேவைகள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இன்னும் ஒரு பதினைந்து நாள் வந்து அவர்களோட ஏடிஎம்லாம் செயல்பாட்டில் இருக்கும். அதற்கு பிறகு அந்த ஏடிஎம் எதுவுமே வந்து செயல்படாது அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து வங்கியில் போய் அவங்க பணம் எடுக்கனாலுமே எடுக்க முடியாது அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. இதே நிலைமை தான் வெளிநாட்டவர்களுக்குமே இருக்கும். குவைத்தில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னதாகவே வெளிநாட்டவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எடுக்காத பட்சத்தில் உங்களுடைய சேலரி, அதாவது சம்பளத்தை கூட எடுக்க முடியாத சூழல் வந்து உருவாகும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பதற்கான வழியை செஞ்சுக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத் உட்பட பல நாடுகள் தற்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. யூஏஇ, சவுதி, வடகொரியா, சைனா, அதேபோல் ரஷ்யா போன்ற நாடுகள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் நாற்பதாயிரம் நபர்கள் வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் வந்து படுகாயங்களோட தற்பொழுது வரைக்கும் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. மிக கொடூரமான ஒரு போர்க்குற்றத்தை இஸ்ரேல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான முக்கியமான காரணம், இஸ்ரேலால் வந்து இதை வந்து செய்தது முடியாது, அமெரிக்கா தான் இதற்கான முக்கியமான காரணம் அப்படின்ட்டு வடகொரியா மற்றும் பல நாடுகளினுடைய தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத் அரசு லெபனானில் யாராவது குவைத்திகள் சிக்கியிருந்தீங்க அப்படின்னா குவைத் எம்பசியை தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த நாட்டை விட்டு வெளியேறுங்க. ஏன் அப்படின்னா தற்பொழுது மிகப்பெரிய போர் வெடிப்பதற்கான அபாயம் இருக்குது. ஏன்னா ஈரான்லேருந்து நூற்றி இரண்டு ஏவுகணை தாக்குதல் வந்து நடத்த போகிறதா தெரிவித்து தற்பொழுது அந்த ராக்கெட்ஸை வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நூற்றி இரண்டு ஏவுகணைகள் மூலமாக குண்டுகளை இஸ்ரேல் மேலே வந்து போட போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதற்கான எல்லா வேலையையும் செஞ்சுட்டாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் வார்ன் பண்ணியிருக்காங்க, உங்களை நோக்கி பல குண்டுகள் தற்போது விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி. குவைத் அரசு அந்த நாட்டில் எந்த ஒரு குவைத்தியும் இருக்காதீங்க, உடனடியாக அங்கேருந்து வெளியேறுவதற்கான வேலைகளை செய்யுங்க எம்பசி மூலமாக அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.